நம்ம உடம்புல கால்சியம் ஒரு முக்கியமான ஆள். எலும்பு, பல் எல்லாத்தையும் வலுவா வச்சுக்க உதவுது.
ஆமா.
ஆனா இந்த நல்ல பையன் சில சமயம் தப்பான இடத்துக்கு போயிடுறான். மூட்டுகள்ல, சிறுநீரகத்துல, ஏன் இரத்த குழாயில கூட போய் உட்கார்ந்துடுறான்.
ம்.
இதனால வர்றதுதான் எலும்பு முளை, அதாவது போன் ஸ்பர்ஸ், சிறுநீரக கற்கள், பற்காரைன்னு பல பிரச்சனைகள். டாக்டர் கிட்ட போனா பல சமயம் காரணம் தெரியலன்னு சொல்லிடுவாங்க.
ம் இடியோபாத்திக்னு ஒரு வார்த்தை சொல்வாங்க.
கரெக்ட். ஆனா இன்னைக்கு நாம ஒரு டிடெக்டிவ் மாதிரி வேலை செஞ்சு இந்த கால்சியம் ஏன் தடம் மாறி போகுதுன்னு கண்டுபிடிக்க போறோம். இதுக்கு பின்னாடி இருக்கிற ஆறு முக்கிய குற்றவாளிகளை ஒன்னு ஒன்னா விசாரிக்கலாம் வாங்க.
அருமையான ஒப்பீடு. நீங்க சொன்னது ரொம்ப சரி. இந்த கால்சியம் படிவுகள் வந்து வானத்துல இருந்து குதிக்கிறது இல்ல.
ஆமா.
நம்ம உடம்போட ரசாயன அமைப்புல ஏதோ ஒரு சின்ன குளறுபடி நடந்திருக்குங்கிறதுக்கான அலாரமணி தான் அது. தமனிகள்ல படிறதா இருக்கட்டும், தோலுக்கு அடியில வர்றதா இருக்கட்டும், ஒவ்வொன்னுக்கும் ஒரு கதை இருக்கு. அந்த கதையை தான் நாம இப்போ அவிழ்க்க போறோம்.
சரி, நம்மளோட முதல் சந்தேக நபர் வந்து ரொம்ப நேரடியான ஆள், காயம் மற்றும் அழற்சி, அதாவது இன்ஃப்ளமேஷன்.
ஹம்.
நமக்கு எங்கேயாவது அடிபட்டா இல்ல ஒரு சர்ஜரி நடந்தா அந்த இடத்துல தழும்பு உருவாகும் இல்லையா? அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
நேரடி சம்பந்தம் இருக்கு. ஒரு இடத்துல காயம் ஏற்படும் போது நம்ம உடல் அதை சரி செய்ய போராடும். அந்த போராட்டத்தோட ஒரு பகுதி தான் அழற்சி.
ஓகே.
இந்த அழற்சி ரொம்ப நாளைக்கு நீடிச்சா அந்த இடம் ஒரு காந்தம் மாதிரி கால்சியத்தை இழுக்க ஆரம்பிச்சிடும். காலப்போக்குல அந்த மென்மையான தழும்பு திசுக்கள் மேல கால்சியம் படிஞ்சு அது இறுகி போகும். பழைய காயம்பட்ட மூட்டுக்கள்ல இது ரொம்ப சகஜமா நடக்கும்.
ஓ, அப்படியா? அப்போ ஒரு அடிபட்ட மூட்டைய அசைக்காம அப்படியே வச்சிருந்தா இந்த கால்சியம் படிவு அதிகமாகுமா? ஏன்னா வலிக்கும்னு சொல்லி நாம பெரும்பாலும் அதை அசைக்காம இருக்கதானே முயற்சி பண்ணுவோம்.
மிகச் சரியான கேள்வி. அதுதான் நாம செய்யற பெரிய தப்பு.
அப்படியா?
இயக்கம்தான் இதுக்கு மருந்து. பாதிக்கப்பட்ட மூட்டை நீங்க எவ்வளவு தூரம் அசைக்காம வச்சிருக்கீங்களோ அவ்வளவு தூரம் கால்சியம் படிஞ்சு அந்த மூட்டை இறுகி போகும்.
அடடா.
அதனாலதான் அடிபட்ட பிறகும் பிசியோதெரபி மூலமா மெதுவா அசைவுகளை கொண்டு வர சொல்றாங்க. இயக்கம் இருந்தா கால்சியம் அங்கு தங்குறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு.
இதுவே ஒரு பெரிய அடை போடுற விஷயமா இருக்கு. சரி, இந்த அழற்சியை குறைக்க நம்ம கிட்ட ஏதாவது வழி இருக்கா?
நிச்சயம் இருக்கு. நம்ம ஆதாரங்கள்ல சொல்றபடி வைட்டமின் டி மற்றும் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் சக்தி வாய்ந்த அழற்சி எதிர்ப்பான்கள். இதெல்லாம் உடல்ல அழற்சிய கட்டுப்படுத்தி கால்சியம் தப்பான இடத்துல சேர்றத தடுக்கும். சரி, இப்போ காயம் இல்லாம நம்ம உடம்போட கெமிஸ்ட்ரியே தப்பா போனா என்ன ஆகும்? அதுதான் நம்ம அடுத்த குற்றவாளி, உடலின் பிஹெச் சமநிலை இன்மை.
பிஹெச் ஸ்கூல்ல படிச்சது ஆசிட் பேஸ்ன்னு சொல்லுவோமே, அதுதானே?
நம்ம உடம்புக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு?
ஆமா, அதேதான். நம்ம ரத்தம் இயல்பாவே லேசான காரத்தன்மையோட, அதாவது ஆல்கலைனா இருக்கணும். ஆனா சில காரணங்களால அது அளவுக்கு அதிகமா காரத்தன்மைக்கு மாறும்போது ஆல்கலோசிஸ்ங்கிற நிலைமை உருவாகும்.
ஆல்கலோசிஸ்.
இது சுலபமா புரிஞ்சுக்க உங்க வீட்டு தோட்டத்து குழாயான நினைச்சுக்கோங்க. தண்ணியோட பிஹெச் அதிகமா இருந்தா குழாய் நுனியில வெள்ளையா உப்பு படிஞ்சிருக்கும் இல்லையா?
ஆமா, பார்த்திருக்கேன், வெள்ளை வெள்ளையா இருக்கும்.
அதே கணக்கு தான். நம்ம ரத்தமும் அதிக காரத்தன்மையோட இருக்கும்போது அதுல கரைஞ்சிருக்கிற கால்சியம் திடப்பொருளா மாறி மென்மையான திசுக்கள்ல படிய ஆரம்பிச்சிடும்.
ஒரு நிமிஷம், நம்மளே இந்த அல்கலோசிஸ் நிலைக்கு எது கொண்டு போகும்? நான் பாட்டுக்கு நல்லா தானே இருக்கேன்.
அதுக்கு ரெண்டு முக்கிய வில்லன்கள் இருக்காங்க. ஒன்னு நாள்பட்ட மன அழுத்தம். இதனால வர்ற கார்டிசால் ஹார்மோன் நம்ம உடம்ப காரத்தன்மைக்கு தள்ளும்.
ஓ, ஸ்ட்ரெஸ்ஸா?
ஆமா. ரெண்டாவது நாம அளவுக்கு அதிகமா சாப்பிடுற சர்க்கரை. இதுவும் அதே வேலையை தான் செய்யும். பல வருஷமா நெஞ்செரிச்சலுக்காக அமில நீக்கிகள், அதாவது ஆன்டாசிட்ஸ் எடுத்துக்கிட்டாலும் இந்த நிலைமை வரலாம்.
நீங்க சொல்றது ஆச்சரியமா இருக்கு. நெஞ்செரிச்சல் மாத்திரை சாப்பிட்டா எலும்பு மூளை வரலாமா? இது எப்படி வேலை செய்யுது?
யோசிச்சு பாருங்க, நம்ம வயிறு இயல்பாவே அமிலத்தன்மையோட இருக்கணும். அதுதான் செரிமானத்துக்கு அவசியம்.
சரி.
நாம தொடர்ந்து ஆன்டாசிட் எடுத்து அந்த அமிலத்தை சமன் செய்யும் போது உடம்பு குழம்பி போயிடும். அதுக்கு கிடைக்கிற தப்பான சிக்னல்களால மத்த இடங்கள்ல, அதாவது ரத்தத்துல காரத்தன்மையை அதிகப்படுத்திரும். இது ஒரு சங்கிலி வினை மாதிரி.
அடப்பாவமே. இதுக்கு ஏதாவது அறிகுறி இருக்கா? நம்ம உடம்பு ஏதாவது சொல்லுமா?
கண்ணோட கீழ் இமை லேசா துடிச்சுக்கிட்டே இருக்கும்.
ஆமா, எனக்கு கூட சில சமயம் அப்படி ஆயிருக்கு.
இதுக்கு டெட்டனின்னு பேரு. இது ஆல்கலோசிஸோட ஒரு ஆரம்ப கட்ட அறிகுறியா இருக்கலாம். உங்க உடம்பு கொஞ்சம் அமிலத்தன்மை தேவைப்படுதுன்னு உங்களுக்கு சிக்னல் கொடுக்குது.
ஓகே, அப்போ தீர்வு? ஆப்பிள் சைடர் வினிகர் கொஞ்சம் தண்ணியில கலந்து குடிக்கிறதுலாம் இதுக்கு உதவுமா?
தற்காலிகமா உதவும். ஆப்பிள் சைடர் வினகர் அல்லது பெட்டேன் ஹைட்ரோகுளோரைட் போன்ற சப்ளிமெண்ட்கள் உடம்ப சமநிலைக்கு கொண்டு வர உதவும்.
ஆனா நிரந்தரமான தீர்வு?
ஆனா உண்மையான நிரந்தரமான தீர்வு நம்ம உணவு முறைய சரி செய்யறது தான். மன அழுத்தத்தை குறைச்சு சர்க்கரைய கட்டுப்படுத்தி சரிவிகித உணவு சாப்பிட்டாலே நம்ம உடம்பு அதோட பிஹெச் அளவை தானாவே சரி செஞ்சிடும்.
சரி, இப்போ அடுத்த கட்ட விசாரணைக்கு போலாம். ஒருவேளை பிரச்சனை நம்ம உடம்போட கெமிஸ்ட்ரியில இல்ல, சிம்பிளா நம்ம கிட்ட கால்சியம் அதிகமா இருந்தா என்ன ஆகும்? அதாவது ரத்தத்துல கால்சியம் அளவு அதிகமா இருக்கிறது, இது ஒரு காரணமா இருக்கலாமா?
கண்டிப்பா. இதுதான் மூணாவது காரணம். இதுக்கு மருத்துவ மொழியில ஹைப்பர் கால்சீமியான்னு பேரு.
ஹைப்பர் கால்சிமியா.
உடம்புல தேவைக்கு அதிகமா கால்சியம் சுத்திட்டு இருந்தா அது எங்கேயாவது போய் உட்காரதானே செய்யும். இது சிறுநீரக கற்கள் உருவாகிறதுக்கு ஒரு மிக முக்கிய காரணம். அளவுக்கு அதிகமா கால்சியம் சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கிறதும் அல்லது பால் பொருட்களை அதிகமா எடுத்துக்கிறதும் இதுக்கு காரணமா இருக்கலாம்.
வைட்டமின் டி அதிகமா எடுத்துக்கிட்டாலும் இப்படி ஆகும்னு ஒரு பேச்சு இருக்கு, அது உண்மையா?
அது வந்து நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் கட்டுக்கதை. வைட்டமின் டி நச்சுத்தன்மைங்கிறது ரொம்ப ரொம்ப அரிதான ஒரு விஷயம்.
ஓ,
ஒருத்தர் பல மாசங்களுக்கு தினமும் லட்சக்கணக்கான யூனிட் வைட்டமின் டி எடுத்தா மட்டும்தான் அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ ரத்தத்துல கால்சியம் அதிகமாகறதுக்கு உண்மையான பொதுவான காரணம் என்னவா இருக்கும்?
எனக்கும் அதே கேள்விதான் மனசுல ஓடுது. அப்போ இதுக்கு பின்னாடி வேற ஏதோ பெரிய கை இருக்கு. அது யாரு?
அந்த பெரிய கை நம்ம கழுத்து பகுதியில ஒளிஞ்சிருக்கிற நாலு பட்டாணி அளவு சுரப்பிகள் தான். அதுக்கு பேரு பாரதைராய்டு சுரப்பிகள்.
பாராதைராய்டு.
ஆமா, உடம்புல கால்சியம் அளவை கட்டுப்படுத்துறது தான் இதோட வேலை. ஒருவேளை இந்த சுரப்பிகள் அதிகமா வேலை செய்ய ஆரம்பிச்சா அதுதான் ஹைப்பர் பாரதைராய்டிசம். இதுதான் கால்சியம் அதிகமாகிறதுக்கு ஒரு முக்கிய காரணம்.
ஒரு நிமிஷம், இங்க எனக்கு ஒரு முரண்பாடு தெரியுது. நம்ம ஆதாரங்கள்ல வைட்டமின் டி குறைவா இருந்தா இந்த பாராதைராய்டு சுரப்பி அதிகமா வேலை செய்யும்னு சொல்லுது. எனக்கு தலை சுத்துது. வைட்டமின் டி குறைவா இருந்தா ரத்தத்துல கால்சியம் எப்படி அதிகமாகும்? இது தலைக்கீழா இருக்கே. இதை கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க.
நீங்க சரியா கவனிச்சீங்க. இதுதான் இந்த விஷயத்தையே ரொம்ப சுவாரஸ்யமான புதிர். இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
சொல்லுங்க.
நாம சாப்பிடுற உணவுல இருந்து கால்சியத்தை உறிஞ்சி எடுக்க வைட்டமின் டி ரொம்ப அவசியம். அது இல்லைன்னா கால்சியம் உறிஞ்சுதல் இருபது மடங்கு குறைஞ்சிரும். இப்போ நம்மள பலருக்கும் வைட்டமின் டி குறைபாடு இருக்கு.
ஆமா, அது உண்மைதான். வெயில்ல போறதே இல்ல.
வைட்டமின் டி குறைவா இருக்கும்போது உடம்பால உணவுல இருந்து போதுமான கால்சியத்தை எடுக்க முடியாது. ஆனா ரத்தத்துல கால்சியம் அளவு எப்பவும் ஒரு குறிப்பிட்ட அளவுல இருக்கணும். அது ரொம்ப முக்கியம்.
சரி.
இப்போதான் நம்ம பாராதைராய்டு சுரப்பி ஒரு பீதிக்குள்ளான மேனேஜர் மாதிரி செயல்பட ஆரம்பிக்கும்.
பீதிக்குள்ளான மேனேஜரா? புரியலையே.
சொல்றேன். அந்த மேனேஜர், அதாவது பாராதைராய்டு சுரப்பி, ரத்தத்துல கால்சியம் அளவு சரி செய்ய நம்ம உடம்போட சேமிப்பு கிடங்குக்குள்ள கை வைக்கும். அந்த சேமிப்பு கிடங்கு தான் நம்ம எலும்புகள்.
என்னது, எலும்புகளா?
ஆமா, அது எலும்புகளை உடைச்சு அதுல இருந்து கால்சியத்தை கடன் வாங்கி ரத்தத்துல கலக்கும்.
அடா கடவுளே, அப்ப எலும்பு பலவீனமாயிடும், ஆனா ரத்தத்துல கால்சியம் அளவு அதிகமாயிடுமா?
மிகச்சரியா சொன்னீங்க. இது ஒரு தற்காலிக ஏற்பாடு தான். ஆனா இந்த நிலைமை தொடரும்போது எலும்புகள்ல இருந்து திருடப்பட்ட அந்த அதிகப்படியான கால்சியம் ரத்தத்துல சுத்திட்டு இருந்து கடைசியில மூட்டுகள், சிறுநீரகங்கள், ரத்த குழாய்கள்னு தப்பான இடங்கள்ல படிய ஆரம்பிச்சிடும்.
அப்போ வைட்டமின் டி குறைபாடு மறைமுகமா ரத்தத்துல கால்சியம் அதிகமாவறதுக்கு காரணமாயிடுது.
கரெக்ட்.
இப்ப புரியுது, இது ஒரு நம்ப முடியாத சங்கிலி தொடர்வினை. அப்போ கால்சியம் படிவு இருக்கிற ஒருத்தர் வைட்டமின் டி த்ரீ சப்ளிமெண்ட் எடுத்தா அந்த படிவு குறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வைட்டமின் டி இருந்தா உடம்பு உணவிலிருந்தே கால்சியத்தை எடுத்துக்கும், பாராதைராய்டு சுரப்பி எலும்புகளை உடைக்கிற வேலையை நிறுத்திடும். சரியா?
நூறு சதவீதம் சரி. நீங்க இந்த விஷயத்தோட ஆணி வேரையே புடிச்சிட்டீங்க. சில சமயம் இந்த சுரப்பிகள்ல சின்ன கட்டிகள் இருந்தாலும் இந்த பிரச்சனை வரலாம். ஒரு சாதாரண அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் மூலமா இதை கண்டுபிடிச்சிடலாம்.
அப்ப இந்த கதையில கால்சியம் ஒரு ஆள் மட்டும் இல்ல, வைட்டமின் டி, பாராதைராய்டுன்னு ஒரு பெரிய கூட்டணியே இருக்கு. வேற யாராவது இந்த கூட்டத்துல இருக்காங்களா?
இருக்காங்க.
நம்ம அடுத்த குற்றவாளி பாஸ்பரஸ்.
பாஸ்பரஸ்.
ஆமா, கால்சியத்தோட இணை பிரியாத கூட்டாளி. நம்ம எலும்புகள்ல எயிட்டி ஃபைவ் சதவீதம் பாஸ்பரஸ் தான் இருக்கு. ஆனா இவரை பத்தி நாம அதிகமா பேசுறதே இல்ல.
ஆமா, பாஸ்பரஸ் குறைபாடுன்னு நான் பெருசா கேள்விப்பட்டதில்ல. அது எப்படி கால்சியம் படிவுக்கு காரணமா இருக்கு?
பாஸ்பரஸ் ஒரு காவலாளி மாதிரி. அது கால்சியத்தை கட்டுக்குள்ள வச்சிருக்கும்.
ஓ.
உடம்புல பாஸ்பரஸ் அளவு குறையும் போது கட்டுப்பாடில்லாத ஃப்ரீ கால்சியம் அதிகமாகி கண்ட இடங்கள்ல சுத்தி எங்கேயாவது படிய ஆரம்பிச்சிடும். இந்த ரெண்டு தாதுக்களும் ஒரு சமநிலையில இருக்கணும். பாஸ்பரஸ் பெரும்பாலும் இறைச்சி, மீன், முட்டை மாதிரி விலங்கு பொருட்கள்ல அதிகமா இருக்கு.
ஓகே, இப்போ கடைசியா ஒரு விஷயத்துக்கு வருவோம். இது ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் பேர் மாதிரி இருக்கு. பயோஃபில்ம்கள் அப்படின்னா என்ன?
பயோஃபில்ம்கள்ங்கிறது நுண்ணுயிரிகள், அதாவது பாக்டீரியாக்கள் தங்களை பாதுகாத்துக்க உருவாக்கிக்கிற ஒரு கோட்டை மாதிரி.
கோட்டையா?
ஆமா, ஒரு சமூகமா ஒண்ணு சேர்ந்து தங்களை சுத்தி ஒரு கவச மாதிரி ஒரு அடுக்க உருவாக்கிடும். நம்ம ஆன்டிபயோட்டிக் மருந்துகள் கூட சில சமயம் அந்த கோட்டையை உடைக்க முடியாது.
நம்ம உடம்புல இதுக்கு உதாரணம் இருக்கா?
இருக்கு. ரொம்ப பிரபலமான உதாரணம் நம்ம பற்கள்ல படிகிற காரை, அதாவது டார்டார். அது ஒரு பயோஃபில்ம் தான்.
ஓ.
இன்னும் மோசமான உதாரணம் நம்ம இரத்த குழாய்கள்ல உருவாகிற பிளேக். தமனி தடிப்புக்கு காரணமான அந்த படிவுகளும் பயோஃபில்ம்ஸ் தான்.
அடேங்கப்பா! அப்போ பல்லுல இருக்கிற காரையும் ரத்த குழாயில இருக்கிற அடைப்பும் ஒரே மாதிரியான ஒரு விஷயம் தானா?
ஆமா.
ம். இதுக்கும் கால்சியம் படிவுக்கும் என்ன சம்பந்தம்?
இங்கதான் நம்ம கதையோட சூப்பர் ஹீரோ என்ட்ரி ஆகுறாரு. அவர்தான் vitamin K two.
Vitamin K டூவா?
ஆமா, வைட்டமின் டி த்ரீயும் கே டூவும் ஒரு டீம் மாதிரி வேலை செய்யுது.
ஒரு டீமா? எப்படி?
இதை எப்படி கற்பனை பண்ணிக்கோங்க. வைட்டமின் டி த்ரீ ஒரு டெலிவரி ட்ரக். அது உணவிலிருந்து கால்சியத்தை ஏத்திக்கிட்டு வந்து நம்ம ரத்தத்துல, அதாவது ஒரு பெரிய நகரத்துல இறக்கி விட்டுடும்.
ம்.
ஆனா அந்த கால்சியம் எந்த வீட்டுக்கு போகணும்னு அதுக்கு தெரியாது.
சரி.
இங்கதான் வைட்டமின் கே டூ வருது. கே டூ ஒரு டிராஃபிக் போலீஸ் அல்லது லோக்கல் கைடு மாதிரி.
ஓகே.
அது ரத்தத்துல சுத்திட்டு இருக்கிற கால்சியத்தை கைப்பிடிச்சு கூட்டிட்டு போய் நீங்க போக வேண்டிய இடம் இதுதான் சொல்லி சரியா எலும்புகளுக்குள்ள கொண்டு போய் சேர்க்கும்.
வாவ், அற்புதமான விளக்கம். அப்போ நம்ம கிட்ட வைட்டமின் கே டூ இல்லைனா?
டெலிவரி ட்ரக், அதாவது டி த்ரீ, அதோட வேலைய செஞ்சு கால்சியத்தை நகரத்துல, அதாவது ரத்தத்துல இறக்கி விட்டுடும். ஆனா கைடு கே டூ இல்லாததால அந்த கால்சியம் தெரு முனைகள்ல, பார்க்கிங்ல,
அதாவது இரத்த குழாய்கள், சிறுநீரகங்கள், மூட்டுகள்.
கரெக்ட், இந்த மாதிரி தவறான இடங்கள்ல குவிய ஆரம்பிச்சிடும். இதுதான் பல பிரச்சனைகளுக்கு மூல காரணம்.
இதுதான் முழு படத்தையும் தெளிவா காட்டுது. டி த்ரீ கால்சியத்தை உள்ள கொண்டு வருது, கே டூ அதை சரியான இடத்துக்கு அனுப்புது. இதுல ஒன்னு சொதப்பினாலும் ஆட்டம் காலி. இந்த வைட்டமின் கே டூ நமக்கு எங்கிருந்து கிடைக்கும்?
கடினமான சீஸ், வெண்ணெய், முட்டையோட மஞ்சள் கரு, அப்புறம் புளிக்க வைக்கப்பட்ட முட்டைக்கோஸ், அதாவது சார்கிராட் போன்ற உணவுகள்ல இது அதிகமா இருக்கு.
ஓகே.
மெக்னீசியம், பொட்டாசியம் போன்ற தாதுக்களும் இந்த கால்சியம் விளையாட்டை ஒழுங்குபடுத்த உதவுது. ஆனா இந்த டி த்ரீ மற்றும் கே டூ கூட்டணி தான் இதுல கிங்.
அப்போ இன்னைக்கு நாம பார்த்த இந்த ஆழமான பார்வையில இருந்து எனக்கு ஒண்ணு புரியுது. கால்சியம் படிவுங்கிறது கால்சியம் அதிகமா இருக்கிறதால வர்ற பிரச்சனை இல்ல, அது ஒரு அறிகுறி.
மிக சரியா சொன்னீங்க. அது நம்ம உடல் நமக்கு அனுப்புற ஒரு மெசேஜ். உள்ள ஏதோ சரியில்லை, கவனின்னு சொல்ற ஒரு அலாரம்.
ஆமா.
அது நம்ம உடம்போட பிஹெச் சமநிலையா இருக்கலாம், வைட்டமின் குறைபாடா இருக்கலாம், இல்ல பாரதைராய்டு சுரப்பியோட பிரச்சனையா இருக்கலாம். அந்த மூல காரணத்தை சரி செஞ்சா இந்த அறிகுறி தானா மறைஞ்சிரும்.
ஆமா, நாம அந்த அறிகுறிக்கு மட்டும் வைத்தியம் பார்க்காம அந்த மெசேஜ் என்ன சொல்ல வருதுன்னு புரிஞ்சுக்கிட்டா உண்மையான தீர்வை கண்டுபிடிக்கலாம். ஒவ்வொரு அறிகுறியும் ஒரு கதையை சொல்லுது.
இந்த கண்ணோட்டத்துல பார்க்க ஆரம்பிச்சா நம்ம உடல் நல பிரச்சனைகளை நாம அணுகிற விதமே மாறிவிடும்.
இந்த அலசல் உங்களை சிந்திக்க வைக்க ஒரு கேள்வியை விட்டுட்டு போகுது. பல்லுல இருக்கிற காரையும் இரத்த குழாயில இருக்கிற அடைப்பையும் பயோஃபில்ம்கள்ங்கிற ஒரு பொதுவான விஷயம் இணைக்குதுன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. அப்படின்னா ஒண்ணுக்கொன்னு சம்பந்தமே இல்லாதது மாதிரி தெரியிற வேற எந்தெந்த உடல்நல பிரச்சனைகள் நாம இதுவரைக்கும் கவனிக்க தவறுன ஒரு பொதுவான மூல காரணத்தால இணைக்கப்பட்டிருக்கலாம்? சிந்திச்சு பாருங்க.